Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 149ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சங்கீதம் 149ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். தம்முடைய ஜனம் என்பதாக, தம்முடையவர்கள் என்பதாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகல ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறவராய் இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகள் மீது பிரியம் வைக்கிறவராய் இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிறவராக, அற்புதங்களை செய்கிறவராக காணப்படுகிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தம்முடையவர்கள் என்று சொல்லி யாரை நினைக்கிறார்களோ அவர்கள் மீது அதிக அன்பு காட்டுகிறவர்களாக, அதிக பாசம் காட்டுகிறவர்களாக, அதிகமான காரியங்களை செய்பவர்களாய் இருப்பார்கள். எவைகளை கேட்டாலும் அதை செய்வதற்கு உறுதியுள்ளவர்களாய் காணப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் தம்முடையவர்கள் என்று சொல்லி இந்த நாளிலே தேவனும் தம்முடைய பிள்ளைகளுக்காக பல ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். எவைகள் எல்லாம் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக, எவைகளை எல்லாம் என் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 49ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, ஏசாயா 49ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூரு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்வார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக தம்முடையவர்களுக்காக தேவன் செய்கிற காரியம் என்னவென்றால், இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் ஆறுதல் செய்கிறார் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆறுதல் கூறுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி, நம்மை பலப்படுத்துவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி, நம்மை உற்சாகப்படுத்துவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படுகிறோம், வேதனையிலே காணப்படுகிறோம், சோர்ந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆறுதலை என் தேவன் கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் யார் என்று சொல்லி பார்க்கும்போது அவருடைய ஜனமாய் இருக்கிறீர்கள். இந்த காலவெளியிலே முதலாவதாக தம்முடைய ஜனத்திற்கு என் தேவன் ஆறுதல் கூறுகிறார். இரண்டாவதாக தம்முடைய ஜனத்திற்கு அவர் செய்கிற காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக தம்முடைய பிள்ளைகளை அவர் விடுதலை பண்ணுகிறார். இங்கே வேதவசனம் சொல்கிறது, கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணியார் என்பதாக. அப்படி என்றால் தேவன் கட்டுண்ட பிள்ளைகளை விடுதலை பண்ணுகிற தேவனாய் காணப்படுவார். யார் எனக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் விடுதலையை கொடுக்கிறவராக காணப்படுவார். என் தேவன் எல்லா விதமான கண்ணீர்களையும் வேதனைகளையும் மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனாக, ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாக காணப்படுவார். இந்த நாளிலே ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நான் கட்டுண்டு இருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை விடுவிக்கிற தேவனாக, உங்களை புறக்கணியாத நேசராக காணப்படுவார். இரண்டாவதாக தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் செய்கிற காரியம் கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறவராய் காணப்படுகிறார். மூன்றாவதாக அவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக தம்முடையவர்களுக்காக செய்கிற காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, யோவான் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோவான் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக தம்முடையவர்களிடத்தில் அவர் அன்பு வைக்கிறவராய் காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் அன்பு மிகவும் அவசியமாய் தேவைப்படுகிறது. அன்பை தேடி அங்கும் இங்கும் அலைகிற பிள்ளைகள் அநேகராய் இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே அன்பு செலுத்துவதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி தவிப்பவர்களும் அநேகராய் காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தம்முடையவர்களிடத்திலே என் தேவன் அன்பு வைக்கிறார். எப்படிப்பட்ட அன்பு என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, அவர் முடிவு பரியந்தமும் அன்பு வைக்கிறவராய் காணப்படுகிறார். இந்த காலவெளியிலே தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, என் தேவன் தம்முடையவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறவராய் காணப்படுகிறார். அவர்கள் மீது மிகவும் பிரியமுள்ளவராய் காணப்படுகிறார். இந்த நாளிலே எவைகளிலெல்லாம் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் எதை செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் ஆறுதலையும் இரக்கங்களையும் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். இரண்டாவதாக, தம்முடைய பிள்ளைகள் கட்டுண்டவர்களாய் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். மூன்றாவதாக, ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தம்முடையவர்களுக்காக அவர் செய்கிற காரியம் அன்பு வைக்கிறவராய் இருக்கிறார். இந்த காலவெளியிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இவைகள் எல்லாம் வேண்டும் என்றால் தேவனிடத்தில் எப்பொழுதும் நாம் சேருகிறவர்களாக அவரையே நோக்கி பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக இவ்விதமான எல்லா ஆசீர்வாதங்களையும் தருகிறவராய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தம்முடையவர்களுக்காக நீர் செய்கிற காரியங்களை இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆறுதல் செய்கிற தேவனாக, இரக்கம் பாராட்டுகிற தேவனாக, விடுதலை கொடுக்கிற தேவனாக, அன்பு வைக்கிற தேவனாய் இருக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து எல்லா விதமான நன்மைகளையும் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே தருகிறவராய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.